ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே சேனலில் சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே, அதாவது சேலம் ரயில்வே ஜங்ஷன், ரயில்வே ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 3வது கிலோமீட்டர்லேயும், கரெக்டாக 5 ரோட்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக 4வது கிலோமீட்டர்லேயும், சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்திங்க கிட்டத்தட்ட 4.5 கிலோமீட்டர் தொலைவிலையும் மாநகராட்சிக்குள்ளேயே நீங்கள் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு வீடு ப்ளஸ் வந்து லேண்டு வாங்கணும். கிட்டத்தட்ட ஒரு 40 அடி ரோடு இருக்கணும், 30 அடி ரோடு இருக்கணும், கொஞ்சம் இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், நல்ல அட்மாஸ்பியரில் இருக்கணும், அதாவது கிரவுண்ட் வாட்டர் நல்லா மேலாகவே இருக்கணும், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாத பொல்யூஷன் இல்லாமல் இடம் தேடிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளே நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ப்ராப்பர்ட்டினா இதை விட்டிங்கன்னா வேறு எந்த ப்ராப்பர்ட்டியுமே இல்லைங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் அந்த ப்ராப்பர்ட்டி நம்ம கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 2 ஏக்கர் பரப்பளவில் இந்த வீட்டுமனை பிரிவை நம்ம அமைச்சிருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 40 வீட்டுமனைகள் இருக்குது. 40 வீட்டு மனைகளிலுமே 40 அடியில் மெயின் ரோடும், கட் ரோடு 33 அடி ரோடும், 30 அடி ரோடும் கொடுத்துருக்கோம். சைட் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம். இந்த சைட்டில் டபுள் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். 2 என்ட்ரன்ஸ்லையுமே ஆர்ச்சி வித்து கேட்டோட ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ப்ராப்பர்ட்டிங்க. எனக்கு தெரிஞ்சு சேலம் மாநகராட்சிக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியுமா என்னென்னு தெரில. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான அட்மாஸ்பியரில் நல்ல ஒரு லொக்கேஷனில் உங்களுக்கு இந்த வீட்டுமனை கொடுக்குறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. இந்த வீட்டுமனையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸ் எல்லாமே இமீடியட்டாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நேரில் வந்து தயவு செஞ்சு இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே உங்களுக்குன்னு ஒரு கனவு, லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணுன்றத கனவுல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ மூலிமா இந்த வீட்டுமனை பிரிவை நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.